ராமநாதபுரம் தொகுதி குறித்து தான் பேச இருக்கின்றோம். வாருங்கள். பதினெட்டாவது மக்களவை தேர்தல் வரவிருக்கின்ற நிலையில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கின்றது. ராமநாதபுரம் பொது தொகுதியில் மள்ளர் மீட்புக் களத்தினுடைய நிறுவனர் செந்தில் மள்ளர் அவர்கள் பொது தொகுதியில் போட்டியிடுகிறார். அவர் சைக்கிள் பம்ப் சின்னத்தில் போட்டியிடுகிறார். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை பொறுத்தவரை பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை தொடர்ச்சியாக எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு வலு சேர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பொது தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று தீர்மானித்து செந்தில் மள்ளர் அவர்கள் தன்னுடைய கொள்கைக்கு ஏற்ப இந்த முடிவை எடுத்து தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் பிறந்த தொகுதியான ராமநாதபுரம் அந்த தொகுதி பரமக்குடியில் தான் அவர் பிறந்தார். அந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து அவர் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அதை நாம் பார்த்து வருகிறோம். இந்த நிலையில் அந்த தொகுதி குறித்த ஒரு அலசல், அந்த தொகுதியில் என்ன நடக்கிறது என்பது குறித்த ஒரு பார்வையை நாம் இப்போது பார்க்க இருக்கின்றோம். அந்த தொகுதி ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஒரு தொகுதியாக இருக்கிறது. அது அறந்தாங்கி, திருச்சுழி, பரமக்குடி, திருவாடனை, ராமநாதபுரம், முதுகுளத்தூர், இப்படி ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கிய ஒரு தொகுதியாக அந்த ராமநாதபுரம் தொகுதி இருக்கிறது. இதில் பரமக்குடியானது ஒரு தனித்தொகுதியாக இருக்கிறது. அதிகபட்சம் ஒரு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம்தான். ராமநாதபுரம் தொகுதியிலும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம். ஆனால் எந்த ஒரு கட்சியும் தனித்தொகுதி தவிர இவர்களுக்கு பொது தொகுதி கொடுக்கக்கூடாது என்கின்ற வகையில்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த நாடாளுமன்ற தேர்தலே ஒரு சாட்சியாக இருக்கிறது. எந்த கட்சியிலையும் தனித்தொகுதி தாண்டி ஒரு பொது தொகுதி கிடையவே கிடையாது இவர்களுக்கு. ஆக இப்படிப்பட்ட நிலையில்தான் அதிகாரங்களை நாம் கையில் எடுக்க வேண்டும், பொது தொகுதி நோக்கி நகர வேண்டும் என்கின்ற வகையில் மள்ளர் மீட்பு களத்தினுடைய நிறுவனர் செந்தில் மள்ளர் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதில் ஒரு முக்கியமான விடயமும் அந்த தொகுதியில் இருக்கின்றது. அது என்னவென்றால், தொடர்ச்சியாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு சாதிய நோக்கோடு அதிகாரத்தில் இருந்து சாதிய நோக்கோடு இவர்களை அணுகின அணுகுகின்ற முயற்சியை மேற்கொண்டு பல்வேறு படுகொலைகளுக்கு காரணமான ஓபிஎஸ் என்பவர் அங்கு நிற்கிறார். அவர் அந்த தொகுதியில் பிஜேபி சார்பாக நிற்கிறார். பிஜேபி கூட்டணி என்ற வகையில் நிற்கிறார். அவருடைய சின்னமானது பலாப்பழம். அதிமுகவில் அவர் வந்து இருந்த அந்த அதிகார விஷயமெல்லாம் இன்றைக்கு அடித்து நொறுக்கப்பட்டு பிஜேபியிடம் தஞ்சமாகி தன்னுடைய பணத்திற்கு வேட்டு வைத்து விடுவார்களோ அல்லது தனத்தை தனது பணத்தை பிஜேபி அரசானது வேறு வகையில் பிடுங்கி விடுவார்களோ, ரெய்டு போன்ற வகையில் பிடுங்கி விடுவார்களோ என்ற வகையில் அங்கே போய் ச ஐக்கியமாகி சமரசமாகி இன்றைக்கு பலாப்பழ சின்னத்தை பெற்றுக்கொண்டு அங்கே வந்திருக்கிறார். அவரை அவருக்கு எதிராகத்தான் இன்றைக்கு அவர் செந்தில் மள்ளர் அவர்கள் அங்கு களம் காண்கிறார். இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக இந்த நிலையில் செந்தில் மள்ளர் அவர்களுக்கு நாளுக்கு நாள் செல்வாக்கு அதிகரித்து வருவது நாம் பார்க்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அவரை வந்து பல ஊர்களுக்கு அழைக்கிறார்கள், இங்கே வாங்க அங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரும் சலிக்காமல் எல்லா ஊருக்கும் போகிறார். அதையெல்லாம் நாம் பார்க்க முடிகின்றது. பல கிராமங்களில் உறுதிமொழி எடுக்கிறார்கள். தே தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு செந்தில் மள்ளர் அவர்களுக்கு தான் என்று உறுதிமொழி எடுக்கிறதையும் நாம் காணொளி வாயிலாக பார்க்க முடிந்தது. நேரிலே அங்கே நடந்த சம்பவங்களை நமக்கு சொன்னார்கள். இப்படி பல கிராமங்கள் இன்றைக்கு அணிதிரண்டு நிற்கிறது. பொது தொகுதியில் வந்து நிற்கக்கூடிய செந்தில் மள்ளர் அவர்களுக்கு அங்கு பெருவாரியாக இருக்கக்கூடிய, அதுவும் அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, தமிழ் தேசியத்தின் பால் நான் இருக்கிறேன் என்கிறார். ஒரு சாதி ரீதியாக கூட அதை வந்து அவர் நிற்காமல் அனைத்து சாதிகளுக்கும் பொதுவான ஒரு வேட்பாளராக நான் நிற்கிறேன் என்கின்ற வகையில் அவருடைய நடைமுறையும் அவர் வந்து அந்த தமிழ் தேசிய களம் என்பது அவர் தொடர்ச்சியாக அனைத்து சாதிகளோடும் நெருக்கமாக இருக்கக்கூடியவர். இப்படிப்பட்ட நிலையில்தான் அங்கு சைக்கிள் பம்ப் சின்னத்தில் வந்து அவர் நிற்கிறார். அது வந்து இன்றைக்கு பெருவாரியான மக்கள் வந்து அதை ஆதரித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. இப்பொழுது நாம் அவருக்கு அவருக்கே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாம் பேசுவோம்.
ஆ அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம், சொல்லுங்க.
அண்ணே சமர் டிவிலேருந்து ராஜ்பாண்டியன் பேசுகிறேண்ணே.
ஆ, யாருங்க?
அண்ணே சமர் டிவிலேருந்து ராஜ்பாண்டியன் பேசுகிறேன். நேரலையில் பேசிகிட்டு இருக்கேன்.
சரி சரி,
நம்முடைய பார்வையாளர்களுக்கு உங்களுடைய கருத்தை சொல்லுங்கண்ணே. எப்படி என்ன தொகுதி நிலவரம் எப்படிண்ணே இருக்குது?
நான் கொஞ்சம் வெளியில இருக்கிற தம்பி, பேசக்கூடிய சூழல் இல்லையே.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
நான் தம்பிகிட்ட சொல்லியிருந்தேன் இப்போ தான்.
ஆ ஒரு தொடர்பு எடுக்கலை.
அப்படியா? சரி, கொ- நான் கொஞ்சம் பொறுத்து அழைக்கிறேன் உங்களுக்கு.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரி. நாம் செந்தில் மள்ளர் அவர்களை தொடர்பு கொண்டு பேசினோம். பிரச்சார களத்தில் அவர் இருப்பதால் மேற்கொண்டு பேச முடியவில்லை. தொகுதி நிலவரமானது பெரும் பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. எப்படியாவது ஓபிஎஸ் அவர்கள் இந்த தொகுதியில் வெற்றி பெற்று விட வேண்டும் என்கின்ற வகையில் பல்வேறு வகையில் முயற்சி முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஹலோ,
நான் அரண் இங்க அறந்தாங்கில இருக்கிறேன்.
சரிங்கண்ணே
ஆ, ஒ- பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு பத்து இருபது நிமிடத்துல கிளம்புவேன். கார்ல கோயில போட்டு பேசுறேன்.
சரிங்கண்ணே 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 சரிங்கண்ணே.
ஆ, ஒரு இருபது நிமிஷத்துல கூப்பிடுறேன். சரி.
அறந்தாங்கி தொகுதியில் அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதைத்தான் நாம் இப்போது தொலைபேசி வாயிலாக நாம் பேசினோம். இன்னும் சற்று நேரத்தில் நம்முடைய அழைப்புக்கு வருவார். அவர் அவரிடம் வந்து நிறைய தகவல்களை நாம் கேட்டறிய இருக்கின்றோம். அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது குறித்தும் கேட்டறிய இருக்கின்றோம். இந்த நிலையில் அந்த தொகுதியை பொறுத்தவரை, ராமநாதபுரம் பொது தொகுதியை பொறுத்தவரை செந்தில் மள்ளர் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது என்பதுதான் தற்போதைய நிலவரம். இந்த நிலையில் ஓபிஎஸ் குறித்து பல்வேறு செய்திகள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அதையும் நாம் பார்க்க முடிந்தது. ஒரு அவர்கள் அவர்களாகவே திட்டமிட்டு ஒரு சில செய்திகளை வந்து கட்டமைக்க முயல்கிறார்கள் ஓபிஎஸ் சார்ந்தவர்கள். ஒரு காணொளி ஒன்றை நாம் பார்க்க முடிந்தது. அந்த காணொளியில் இவர் வந்து வாகனத்தின் மேல் அமர்ந்து கொண்டு பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிறார் ஓபிஎஸ். கீழே இருக்கிற ஒரு பெண்மணி என்ன சொல்கிறார் என்றால், இந்த தொகுதியை பொறுத்தவரை எங்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, நீங்கள் வந்துதான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று யாரோ அந்த அம்மையாரிடம் சொல்லி இப்படி பேச வைக்கிறார்கள். அதை காணொலியாகவும் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி அந்த அம்மா பேசுகிறாங்க. அவர் வந்து அப்படியே முனைப்போட கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆ சரிம்மா சரிம்மா என்றெல்லாம் வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ அந்த காணொலி கீழேயே ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருக்குது. அதையும் நாம் இந்த இடத்துல வந்து பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. என்ன அப்படின்னா, ஓபிஎஸ்னுடைய மகன் ரவீந்திரன் ரவீந்திரநாத் என்பவர், அவரும் நாடாளுமன்ற வேட்பாளராக தொகுதியாக எம்பியாக இருக்கிறார். அவருக்கு வந்து ஒரு ஒரு மூன்று நான்கு மாதங்களுக்கு முன்பு ஒரு பெண் அவர் மீது குற்றம் சாட்டுகிறார். பாலியல் ரீதியாக குற்றம் சாட்டுகிறார். ஓபிஎஸ்னுடைய மகன் ரவீந்திரநாத் என்னை வாட்ஸ்அப் த வாட்ஸ்அப்களிலும் தொலைபேசியிலும் தொந்தரவு செய்கிறார், என்னை பாலியல் ரீதியாக மிரட்டுகிறார் என்று அந்த அம்மையார் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்லேயே வந்து வந்து பேசுகிறாங்க. புகார் கொடுத்துட்டு ஆணையர்கிட்ட வந்து புகார் அளிச்சுட்டு ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறாங்க, இப்படியெல்லாம் நடக்குது. அப்போ ஓபிஎஸ்ஸிடம் சொன்னீர்களா என்று அந்த அம்மையாரிடம் கேள்வி கேட்குறாங்க. அப்போது அந்த அம்மா, நான் சொன்னேன், என்னால் வந்து அவரை கட்டுப்படுத்த முடியாது, அவர் என் பேச்சை கேட்க மாட்டார், பெத்த மகனுடைய பேச்சை கேட்க மாட்டார் என்று சொல்லக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு வந்து அந்த அம்மையாரை ஒரு அம்மையாரை வந்து பேச வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றெல்லாம் பேச வைக்கிறார்கள். இதெல்லாம் வந்து கேட்பதற்கு நமக்கு எப்படி இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவர் வந்து இவருடைய மகன் எப்படியெல்லாம் ஒரு பாலியல் தொந்தரவை ஒரு பெண்ணுக்கு கொடுத்துட்டார், பல பெண்களுக்கு கொடுத்ததாகவும் அந்த அம்மையார் வந்து அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து சொல்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் தான் அந்த ஓபிஎஸ் அவர்கள். இதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ திட்டமிட்டு அங்கே பணம் இருந்தால் போதும் என்கின்ற நிலையில்தான் அந்த களம் இருக்கிறது. பணத்தை கொடுத்து எப்படியாவது சாதி ரீதியாக ஓட்டுகளை பெற்றுவிடலாம் என்கின்ற ரீதியில் ஓபிஎஸ் அவர்கள், ஒரு அதிமுகவில் இருந்த இருந்த ஓபிஎஸ் அவர்கள் கடைசியில் எங்கே வந்து ஐக்கியமாகி இருக்கிறார்? சாதியில் வந்து ஐக்கியமாகி இருக்கிறார். ஆனால் இவருடைய முகத்திரை என்பது, இவருடைய உள்ளுணர்வு என்பது முழுக்க முழுக்கமாக சாதியமாகத்தான் இருந்திருக்கிறது என்பதுதான் இந்த நாம் பார்க்கக்கூடிய ஒரு இது, இந்த ஒரு எடுத்துக்காட்டு இது. அப்போ அதிமுகவில் இருக்கும் பொழுதும் இவர் சாதியமாகத்தான் இருந்திருக்கிறார் என்பதைத்தான் இந்த ராமநாதபுரம் தொகுதியில் நிற்கக்கூடிய ஓபிஎஸ்னுடைய அந்த முகம் காட்டுகிறது. ஆகவே செந்தில் மள்ளர் அவர்கள் ஒரு தமிழ் தேசியவாதி. அவர் தமிழர் நலன்களுக்காக தொடர்ச்சியாக போராடக்கூடியவர், தமிழர் நலன்களை முன்னிறுத்தி போராடியவர், எந்த வகையிலும் சமரசமின்றி போராடக்கூடிய ஒருவர். ஆனால் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முழுக்க முழுக்க சாதியமாகத்தான் இருக்கிறது. வேட்பாளர்கள் தேர்வும் சாதி ரீதியாகத்தான் இருக்கிறது. இவர்களுடைய நடைமுறையும் சாதி ரீதியாகத்தான் இருக்கிறது. பொது தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு அந்த வேட்பாளர்களாக நிறுத்திவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக இவர்கள் இருக்கிறார்கள். நம்முடைய தென்காசி தொகுதியை பொறுத்தவரையில் தனித்தொகுதி, இரண்டு தலைவர்களும் இங்கு மோதுகிறார்கள். எப்படி இருக்கு பாருங்க. இரண்டு பேரும் வாக்கை பிரித்தால், நான் கேட்ட வகையில் இரண்டு பேரும் சரிசமமாக வாக்குகளை பிரித்தால் யார் வெற்றி பெறுவார்கள்? ஈஸியாக எதிர்நிலையில் இருப்பவர்கள் வெற்றி பெறுவார்கள். இதுதானே யதார்த்தம். அப்ப தெரிந்து கொண்டே இவர்கள் நிற்கிறார்களா, அல்லது அரசியல் ரீதியாக இவர்களை பலகீனப்படுத்துவதற்கு இந்த கட்சிகள் இவர்களை நிறுத்த வைக்கிறதா, இவர்கள் ஏன் அதற்கு உடன்படுகிறார்கள் என்கின்ற கேள்வியும் நாம் அவர்கள் நலன் விரும்பிகளாக நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அவர்கள் நலனத்தை நலனை அடிப்படையாக வைத்தான் கேட்கிறோம். தலைமைகளை வீழ்த்துவதில் இந்த கட்சிகள் ஒரு சமூக தலைமைகளை வீழ்த்துவதில் மிக கவனமாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, எங்களுடைய வாக்குகளை இழந்திருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சிகளால் எங்களுடைய வாக்குகளை இழந்திருக்கிறோம் என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒரு சாதாரண பேச்சு அல்ல. இதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் சூழ்ச்சி இருக்கிறது. ஆக இரண்டு தலைவர்களையும் ஒரு தொகுதியில் மோதவிட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் அது. கட்சிகள் பேதமின்றி பொதுவாக நாம் பேசலாம், அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் மாற்றாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு ஒரு நம்பிக்கை அளிக்கின்ற வகையில் செந்தில் மள்ளர் அவர்கள் பொது தொகுதியில் போட்டியிடுகிறார். பொது தொகுதியில் போட்டியிடக்கூடியவர்களை நாம் ஆதரிக்க வேண்டும் என்கின்ற வகையில் அந்த பகுதி மக்கள் செந்தில் மள்ளர் அவர்களை கொண்டாடுகிறார்கள். அதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. ஊர் கூட்டம் போடுறாங்க. ஊர் கூட்டத்தில் இந்த முறை செந்தில் மள்ளர் அவர்களுக்குத்தான் எங்களுடைய ஓட்டு என்று சத்திய பிரமாணம் எடுக்கிறார்கள். இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது அரசியல் ரீதியாக அணிதிரள விடாமல் வாக்குகளை இஷ்டத்துக்கு செலுத்தி வந்த இந்த மக்களை செந்தில் மள்ளர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். என்ன பொது தொகுதி என்பது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை பொறுத்தவரை நிற்கக்கூடிய தொகுதியாது. ஆனால் குறைந்தபட்சம் இருக்கக்கூடியவர்கள் அங்கு நிற்கிறார்கள். அதாவது பிரதிநிதித்துவம் இல்லாதவர்கள் நிற்கிறார்கள். இன்றைக்கு மதுரை எடுத்துக்கொள்வோமே, மதுரை தொகுதியை ராமையில் எத்தனை சதவீதம் இருக்கும்? அவருக்கே அங்கே ஓட்டு இருக்குமா என்னன்னு தெரியல எனக்கு. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் பிரதிநிதித்துவம் அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர் அவர்களை நிறுத்துவதற்கு இந்த கட்சிகளுக்கு மனம் இல்லை.
ஆனால் இவர்களை எக்காரணத்தை கொண்டும் அரசியல் ரீதியாக அங்கீகாரம் பெற்றுவிடக் கூடாது என்பதில் இவர்கள் மிக கவனமாக இருக்கிறார்கள். அந்த கவனத்தை திசை திருப்பியிருக்கிறார் செந்தில் மள்ளர் அவர்கள். அதே போல திருநெல்வேலி தொகுதியை பொறுத்தவரை அதிசய பாண்டியன் அவர்கள் அவரிடம் பேசும்போது ஒரு வார்த்தையை சொன்னார். ஏன் வந்து தனித்தொகுதியில் இரண்டு பேரும் அடித்துக் கொள்கிறார்கள்? பேசுவதெல்லாம் நாம் வந்து பொது பட்டியல் வெளியேற்றம் பேசுகிறோம், நாங்கள்லாம் பொது தொகுதியை நோக்கி நகர்வோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் இரண்டு பெரும் தலைவர்களும் அங்கே தனித்தொகுதியை நோக்கி ஓடுகிறார்களே, இது என்ன என்று அவர் நம்ம சமர் டிவியில் பதிவு செய்திருக்கிறார். ஆக பொது தொகுதியை நோக்கி நகரக்கூடிய ஒரு நிலைமையை இன்றைக்கு செந்தில் மள்ளர், அதிசய பாண்டியன் போன்றவர்கள் இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த சமுதாயம் ஆதரவாக இருக்கிறது என்பதுதான் இந்த கள நிலவரமாக நாம் காண முடிகிறது. அப்போ ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரை அங்கு தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இருக்கிறது, பிரதிநிதித்துவ அடிப்படையில். அதோடு பொது சமூக வாக்குகளையும் செந்தில் மள்ளர் அவர்கள் பெறுவாரே என்று சொன்னால், அதுவும் தமிழ் தேசிய என்று களத்தில் சமரசமின்றி செயல்படக்கூடியவர், அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய நிலைமை அங்கு இருக்கிறது என்பதால் நாம் அறிந்த வகையில், நாம் கேட்டறிந்த வகையில் அங்கு நடக்கக்கூடிய கள நிலவரங்கள் நமக்கு உணர்த்துகிறது. ஒரு மீடியா பலம் இல்லை நம்மிடம். பத்திரிகை செய்திகளில் இதை போட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பத்திரிகைகளையும் இந்த மீடியாக்களையும் விலைக்கு வாங்கக்கூடிய ஒரு நிலைமையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு பிரஸ் மீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு நூறு சேனல்கள் வந்து வந்துடும். ஆனால் செந்தில் மள்ளர் போன்றவர்களுக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு சமூக ஊடகங்கள் தான் அவர்களுக்கு பலமாக இருக்குது. ஆக இந்த அங்கு உள்ள நடக்கக்கூடிய செய்திகளை வெளிக்கொண்டு வருவதற்கு கூட அங்கு கிராம மக்கள் ஒன்று கூடுகிறார்கள். பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் என்று அங்கே பார்க்கும்போதே நமக்கு வந்து பிரமிப்பாக இருக்குது. அந்த தொகுதியில், ராமநாதபுரம் தொகுதியில் செந்தில் மள்ளர் அவர்கள் கிராமங்களுக்கு போகும்போது அவ்வளவு வரவேற்பு கொடுக்கிறார்கள். அதை நாம் பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் செய்திகள் வெளிப்படுத்துவார்களா? வெளிப்படுத்த மாட்டார்கள். அப்படிப்பட்ட நிலைதான் இங்கு இருக்கிறது. ஆகவேதான் இந்த ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்தவரை செந்தில் மள்ளர் அவர்களுக்கு பெருமளவு ஆதரவு கூடி வருகிறது என்பதுதான் நாம் அறிந்த வகையில் ஒரு செய்தியாக இருக்கின்றது. இப்பொழுது செந்தில் மள்ளர் அவர்களுடைய அந்த மள்ளர் மீட்பு களத்தினுடைய நிர்வாகி ஒருவரிடம் தொடர்பு கொண்டு நாம் பேசுவோம்.
அந்த நிலைமைதான் இருக்கின்றது. செந்தில் மள்ளர் அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அங்கு இருக்கிறது. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மட்டுமின்றி அனைத்து சமுதாயமும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஏன், அகமுடையார் சமுதாயம் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. தொலைபேசி போகிறது,
நீங்கள் அழைக்கும் நபர்.
பிரச்சாரத்தில் இருக்கிறார்கள் போல, எடுக்கவில்லை. ஆக இப்படிப்பட்ட நிலைமையில்தான் இந்த ராமநாதபுரம் தொகுதியானது ஒரு உற்று கவனிக்கப்படக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. அங்கிருந்து வரக்கூடிய தகவல் எல்லாமே இந்த பொது தொகுதியில் எப்படியாவது செந்தில் மள்ளர் அவர்கள் வெற்றி பெறுவார் என்கின்ற அந்த ஒரு செய்தி தான் நமக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பல்வேறு அங்கு உள்ளே நடக்கக்கூடிய செய்திகளை யாரும் சொல்ல மாட்டார்கள். நாம் உள்ளே இறங்கி அந்த தொகுதியை அலசி ஆராய்ந்து கிட்டத்தட்ட அங்கு அந்த மொத்த எண்ணிக்கை பதினான்கு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்குகள் வந்து அந்த ராமநாதபுரம் தொகுதியில் இருக்குது. இதில் வந்து பங்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் நாலு லட்சம் வந்து தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகள். ஒரு தனி தொகுதியும் அதில் உள்ளடங்கி இருக்குது, பரமக்குடியான பரமக்குடி. ஆகவே இந்த இந்த நிலைகளை வைத்து நாம் பார்க்கின்ற போது சைக்கிள் பம்பு சின்னமானது கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றியை தரும் என்பதுதான் இப்போது நாம் பார்க்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. மேலும் விவரங்களை